பிறந்து வளர்ந்து ஒரு சிறு உடல் மாற்றத்தால் தங்கள் வாழ்வை தொலைத்து தாழ்வு நிலைக்கு உள்ளாக்கப்படும் மனிதர்கள் உண்டா என்றால் ஆம், உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் திருநங்கைகள். சக மனிதர்களால் மட்டுமல்ல, உறவினர்களால் ஒதுக்கப்பட்டவர்களாக அடையாளம் இழந்து அந்த மனிதர்கள் சமூகத்தில் எத்தனை துயரங்களை அனுபவித்திருப்பார்கள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடும் மனம் கொண்ட கலைஞர் அவர்களுக்கு திருநங்கை திருநம்பி என பெயர் சூட்டி மகிழ்வித்தார். ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி எட்டு அன்று இந்தியாவிலேயே முதன் முதலாக திருநங்கைகளுக்கென ஒரு நல வாரியத்தை அமைத்தார். திருநங்கைகள் பொருளாதார ரீதியாக மேம்பட அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டுமனை பட்டா, குடியிருப்பு வீடுகள், இலவச தையல் இயந்திரம், உயர்கல்வி பயில உதவி, சுய உதவி குழுக்கள், நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயண வசதி, தொழில் செய்திட ரூபாய் ஐம்பதாயிரம் வரை மானியம் என பற்பல திட்டங்கள் மூலம் அவர்களை சமூகத்தில் சம வாய்ப்பை பெறும் நிலைக்கு உயர்த்தினார். தற்போது திருநங்கைகள் என்னும் தனிப்பட்ட கைபேசி செயலி உருவாக்கப்பட்டு எளிய முறையில் அடையாள அட்டை பெற அவர்களுக்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. திருநங்கைகளுக்கு அரசியல் அதிகாரம் அளித்தால் மட்டுமே சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் உரிய பிரதிநிதித்துவமும் கிடைக்கும் என்பதை திராவிட முன்னேற்றக் கழகம் உணர்ந்து முதற்கட்டமாக திமுக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் வேலூர் மாநகராட்சியில் திருநங்கை சகோதரி ஜமுனாவுக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைத்துள்ளார். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் இயக்கம் தனது கட்சி வேட்பாளராக ஒரு திருநங்கை சகோதரியை அறிவித்து வெற்றி பெற வைத்தது இதுவே முதல் முறையாகும். வாழும் சமூகத்தில் சரிநிகர் சமமாக வாழ அவர்களுக்கு இப்போது வாய்த்திருக்கிறது. எண்ணற்ற திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் திமுக அரசு திருநங்கைகள் நலனுக்காக தீட்டி செயல்படுத்தி வருகிறது.
வெல்லட்டும் திராவிட மாடல்.